Good morning all. கண்ணுக்கு எக்ஸசைஸு இது பார்த்திங்கன்னா left and right, left right left அப்படியே கண் பார்க்கணும். ஒரு பதினஞ்சு டைமு அப்படி தான் நான் கணக்கு வச்சு பார்க்குறேன். பதினஞ்சு டைம் பார்க்கணும். அப்புறம் மேலே கீழே மேலே கீழே அந்த எக்ஸசைஸு. அப்புறம் இன்ட்ரு போடுவோம்ல, இன்ட்ரு போட்டோம்னா அந்த இன்ட்ரோட கார்னரை, அந்த கார்னர் இந்த கார்னர் அப்படி பார்க்கணும். அந்த மாதிரி லெஃப்ட் சைடு கார்னர், லை ரைட் சைடு கீழே கார்னர் அந்த மாதிரி. அடுத்து அதே இன்ட்டில் ரைட் சைடு கார்னர் மேலே இருக்கலாம், அது லெஃப்ட் சைடு கார்னர் கீழே அந்த மாதிரி பார்க்கணும். அடுத்து கண் அப்படியே ரவுண்ட் அடிக்கணும். ரவுண்டு நம்ம ஒரு ரவுண்டு வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்க, அந்த ரவுண்டை ஃபுல்லாக அப்படி பார்க்குற மாதிரி ஒரு எக்ஸசைஸு. அதுவுமே வந்து லெஃப்டில் ஆரம்பித்து அப்படியே சுற்றி ரைட்டில் வந்து முடிக்கிற மாதிரி, அடுத்து திருப்பி ரைட்டில் ஆரம்பித்து அந்த ரவுண்டில் அப்படியே சுற்றி லெஃப்டில் அப்படி முடிக்கிற மாதிரி. இந்த மாதிரி எக்ஸசைஸ் யார் யார் செய்வீங்க சொல்லுங்கள். இப்போ நிறைய பேர் கண்ணாடி போடுறோம்ல, அதனால் இப்படி கண்ணுக்கு எக்ஸசைஸ் கொடுத்தோம்னா நல்லது. கடைசி ஒரு ட்விட்ஸு பாருங்கள்.